அந்த சொட்டை போட்டு போட்டு வயக்காடு தண்ணி தானா போகுது. அந்த சொட்டை போடணும்.
குடிக்கும் சப்ளை ஆகுது. இதே தண்ணியில தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி கோயில் இருக்கக்கூடிய தொப்பகுளம் அருகில் இருக்கு.
இங்க பாருங்க, நல்ல தண்ணி மோட்டரை பாருங்க, வீட்டு குடி தண்ணி நல்ல தண்ணி மோட்டரை பாருங்க, எதில் இருக்கு சார். ஒரு நிமிஷம் அதை பார்த்துருங்க.
அந்த தொப்பகுளத்தில் சாமியும் வந்து இன்னைக்கு எல்லாம் சொல்லிடுங்க.
அதை இந்த நல்ல தண்ணி மோட்டர் எதில் இருக்கு பாருங்க,
ஏன்னா அப்புறம் பயலோ ரெண்டாவது இதாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
துப்புரவு நல்ல தண்ணி சார்.
அதை கொஞ்சம் இன்னைக்கு அவங்க அப்புறப்படுத்த சொல்லிடுங்க.
அவரை கூட்டு வந்து காமிச்சு சார். ஒத்தி அவர் யாருமே அவர் அழுதுலேருந்து அவ்வளோ பிரச்சனை வந்திருக்கே.
குளத்துக்குள்ள எங்கேயுமே போட வேண்டாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கரை அடக்கி தான் வச்சிருக்கேன், பிஎல்இ சார் கரை அடக்கியாவா.
நீங்க பார்த்துட்டு இருக்க முடியாது, அதையும் சொல்ல வரேன்.
இல்லை இல்லை, அதாவது இப்போ நம்ம நீங்கள் இது வேலை தான், இது என்ன பிரச்சனை
எவன் எங்க கொட்டு தான் நாம பார்க்க முடியுமா?
இல்லை. இல்லை, நம்ம இப்படி பண்ணியிருக்காங்க. இதனால குடிதண்ணீருக்கு மக்கள்.
சொல்லுங்க. இல்ல, அவங்க ரெண்டு பேருமே
தெரிஞ்சதை மட்டும் கரெக்டாக
குளத்துல உள்ள நல்ல மண்ணெல்லாம் எடுத்து.
இதுல நிக்கிற அவ்வளவு எதுவுமே டெம்பிள் போயிடுச்சு. காலையில லிமிட்
உங்களுக்கு அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதை நான் சொல்ல விரும்பல.
நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுத்தாகணும்.
கொஞ்சம் சார் உடந்தையா அந்த மாதிரி அப்படிலாம் பேசிருக்காங்க. சின்ன பயலுவா அப்படிதான் பேசுவாங்க.
ஓகேதானே?
மையப்பகுதியில் ஆவுடையார் குளம் பகுதியில் மக்களுக்காக குடிநீருக்காக யூஸ் பண்ண குளத்து நீர் உள்ள பகுதியில் ஆடு மாடுகள் குளிக்கக்கூடிய உள்ள பகுதி, அதில் பக்கத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு பாத்தியப்பட்ட தொப்பக்குளம் இருக்குது. அந்த தொப்பக்குளத்துக்கு இங்கேருந்து தான் தண்ணீர் போகும். பக்தர்கள் வர்ற பக்தர்கள் எல்லாரும் அதில் தான் நீராடி எல்லாமே உள்ளே போகிறாங்க. சாமியுமே அதில் தான் நீராடும். ஆனால் இந்த இடத்துல சமூக விரோதிகள், அது சமூக விரோதிகள் அதாவது திருச்செந்தூரில் குளத்தினுடைய வடிகால் நீர் வடியக்கூடிய பகுதியில் கரைகளை பலப்படுத்துகிறோம் என்று சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆஸ்பத்திரி கழிவுகளையும் கழிவு பல ஆண்டுகளாக அதை தூர் வராமல் இருந்த கழிவுகளை இரவோடு இரவாக 20ஆம் தேதி இரவு 1:30 மணிக்கு மேல் 3 மணிக்குள் யாரும் பார்க்கக்கூடாதுங்க ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அவங்கள குளத்து பகுதியில் கொண்டு ஒரு 100 லாரி கணக்கில் கொண்டு அம்புட்டு சவுதிகளும் உள்ளவனு கட்டிட்டு போயிட்டாங்க. மலைச்சரிவுகள் எல்லாமே சேர்ந்துருக்கு. இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீரும் மாறிவிடும். மக்களும் குளிக்கிறவங்களுக்கும் சொறி சிரங்கு ஏற்பட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதிலே ஆடு மாடுகளோ இந்த மக்களோ இறங்குனாங்கன்னா இந்த அழியில் அமர்ந்து அவங்களுடைய இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இந்த இது மீது இந்த சமூக விரோத செயல்கள் செய்த நபர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் காவல்துறைக்கு ஏற்க தெரிவிச்சிருக்கோம். காவல்துறை நடவடிக்கைன்னு சொல்லியிருக்கிறார்கள். அவங்க மீது கண்டிப்பாக சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது யாரு கொண்டு கொட்டியிருக்காங்க?
இது கொட்டுனது வந்து திருச்செந்தூரினுடைய இந்த குளத்தினுடைய வடிகால் ஓடையை சரி செய்ய ஒரு கான்ட்ராக்ட்காரங்க அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. அந்த கான்ட்ராக்ட்காரங்க அவங்களுடைய இதை அப்புறப்படுத்த வேண்டிய இடம் வேறு இடத்துல கொண்டு அப்புறப்படுத்தணும். பொதுமக்கள் பயன்படுத்த இடத்துல கொண்டு இந்த கழிவுநீரை கொண்டு இந்த கான்ட்ராக்ட் எடுத்து இருக்கக்கூடிய குளத்தில் வடிகால் நீர் இவருடைய ரெண்டு சைடு கரைகளை போடுறோன்னு சொல்கிறவங்க வந்து இந்த குளத்துல கொண்டு அதை போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை நான் கேட்பேன்.
உங்க பேர்?
என் பேர் ராமகிருஷ்ணன், நான் திருச்செந்தூர்.